வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல்கள் 81 முதல் 100 வரை. தாரா கணமெனும் தாய்மார் அறுவர் தருமுலைப்பால் ஆராது உமைமுலைப்பால் உண்ட பாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே. வாராது அகல் அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே. வாராது அகல் அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே. தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாழிணைக்கே புகட்டிப் பணியப் பணித்தருளாய் புண்டரீகனண்ட முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட வெட்டி பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூரபயங்கரனே. பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே. தேங்கிய அண்டத்து இமையோர் சிறைவிடச் சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாப புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தளம் தனிவேல் வாங்கி அனுப்பிடக் குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. வாங்கி அனுப்பிடக் குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்துமிந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போதுன் அடைக்கலமே. ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போதுன் அடைக்கலமே. காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டின் புகுதன் மிக எளிதே விழி நாசி வைத்து மூட்டிக் கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்தெங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. ஓட்டிப் பிடித்தெங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. வேலாயுதன் சங்கு சக்ராயுதன் விரிஞ்சன் அரியா சூலாயுதன் தந்த கந்தசாமி சுடர்குடுமி காலாயுதக் கொடியோன் அருளாய கவசம் உண்டு என்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே. என்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே. குமரா சரணம் சரணமென்றண்டர் குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறு கண்ட தமராகி வைகும் தனியான ஞானத போதனர்க்கிங்கு யமராசன் விட்ட கடையேடந்தினி என் செய்யுமே. யமராசன் விட்ட கடையேடு வந்தினி என் செய்யுமே. வணங்கித் துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய் கொடியும் கழுகும் பிணங்கத் துணங்கை அலகை கொண்டாடப் பிசிதர்தம்வாய் நினம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. நினம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. பங்கேறு கன்யனை பட்டோலையில் இடப்பண்டுதலை தங்காலில் இட்டதறிந்திலனோ தனிவேலெடுத்து பொங்கோதம் வாய்விட பொன்னம் சிலம்பு புலம்பவரும் எங்கோன் அரியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே. எங்கோன் அரியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ 4000 கண்படைத்திலனே அந்த நான்முகனே. 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. கருமால் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வரும் ஆகுலவனைச் சேவல் கை கோளனை வானம் உய்ய பொறுமாவினைச் செற்ற போர்வேலனை கண்ணி பூகமுடன் தருமா மருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. தருமா மருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. தொண்டர் கண்டண்டி மொண்டுண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் தருவாய் சண்டதண்ட வெஞ்சூர் மண்டலம் கொண்டு பண்டண்டர் அண்டங்கொண்டு மண்டி மிண்ட கண்டுருண்டு அண்டர் விண்டோடாமல் வேல் தொட்ட காவலனே. கண்டுருண்டண்டர் விண்டோடாமல் வேல் தொட்ட காவலனே. மண்கமழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அறையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாழ்வேட்டில சிறு வள்ளை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே.
யான் தான் எனும்சொல் இரண்டும் கெட்டால் அல்லது யாவருக்கும் தோன்றாது சத்தியம் தொல்லைப் பெருநிலம் சூகரமாய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாரு மற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. சான்றாரு மற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. தடக்கொற்ற வேல்மயிலே இடதீரத் தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கப் புறத்துநின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப் புறத்தும் கதிர்க்கப் புறத்தும் கனக சக்கர திடற்கப் புறத்தும் திசைக்கப் புறத்தும் திரிகுவையே. கனக சக்கர திடற்கப் புறத்தும் திசைக்கப் புறத்தும் திரிகுவையே. சேலில் திகழ்வயல் செங்கோடை வெற்பன் செழுங்கலபி ஆலித் அனந்தன் பணாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கும் மாயனும் சக்ராயுதமும் பணிலமுமே. பாலிக்கும் மாயனும் சக்ராயுதமும் பணிலமுமே. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு எனைப் போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. காவிக் கமலக் கழலுடன் சேர்த்தென்னைக் காத்தருளாய் தூவிக் குலமயில் வாகனனே துணை ஏதுமின்றி தாவிப் படரக் கொழுகொம்பிலாத தனிக்கொடி போல் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடிப் பதைக்கின்றதே. பாவித் தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. இடுதலைச் சற்றும் கருதேனைப் போதமிலேனை அன்பால் கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா கிரௌஞ்ச வெற்பை அடுதலைச் சாத்தித்த வேலோன் பிறவியறையிற் சிறை விடுதலை பட்டது விட்டது பாச வினை விலங்கே. விடுதலை பட்டது விட்டது பாச வினை விலங்கே. வேலும் மயிலும் சேவலும் துணை.